ஒரு கோடி காப்பீட்டு தொகைக்காக நண்பரை கொன்ற ஜிம் மாஸ்டரை சிக்க வைத்த செல்போன். கடந்த செப்டம்பர் மாதம் சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்த ஜிம் மாஸ்டரான சுரேஷ்குமார் முப்பத்தி எட்டு செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகிலுள்ள ஒரு குடிசைப் பகுதியில் உடல் முழுவதும் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் அவருடைய நண்பரும் எண்ணூரைச் சேர்ந்த லாரி ஓட்டுநருமான டெல்லி பாபு முப்பத்தி ஒன்பது என்பவரும் காணாமல் போனார். கடந்த செப்டம்பர் பதினாறாம் தேதியன்று வீட்டிலிருந்து புறப்பட்ட டெல்லி பாபு வீடு திரும்பவில்லை. இதனால் டெல்லி பாபுவை கண்டுபிடித்துத் தர வேண்டும் என்று கோரி அவரது தாயார் லீலாவதி செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று எண்ணூர் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். இதற்கிடையே மகனின் நண்பர் என்ற முறையில் இறந்து போன சுரேஷின் உடலுக்கு டெல்லி பாபுவின் தாயார் லீலாவதி நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இந்த இருவேறு சம்பவங்களுக்கு இடையே என்ன தொடர்பு? எரிந்த நிலையில் சுரேஷ்குமார் சடலமாக மீட்கப்பட்டதற்கும் செப்டம்பர் பதினாறாம் தேதியன்று டெல்லி பாபு காணாமல் போனதற்கும் என்ன தொடர்பு? உயிருடன் திரும்பிய சுரேஷ், காணாமல் போனதாக நம்பப்பட்ட டெல்லி பாபு. தனது மகனை காணவில்லை என்று அளித்த புகாரில் எந்த முன்னேற்றமும் இல்லாத நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டெல்லி பாபுவின் தாயார் லீலாவதி ஆட்கொணர்வு மனு ஒன்றை நவம்பர் மாதம் தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்றம் டெல்லி பாபுவை கண்டுபிடித்து ஒப்படைக்க உத்தரவிட்டது. இதற்குப் பிறகு காவல்துறையின் விசாரணை தீவிரமடைந்தது. காணாமல் போன டெல்லி பாபுவின் நண்பர்களிடம் காவல்துறை விசாரணை மேற்கொண்டது. அப்போது அதே காலகட்டத்தில் டெல்லி பாபுவின் நண்பரான சுரேஷ் என்பவர் அச்சரப்பாக்கத்திற்கு அருகில் உள்ள அல்லானூர் பகுதியில் இருந்த குடிசையில் உடல் முழுதும் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது தெரிய வந்தது. இதை அந்த நேரத்தில் தற்கொலை வழக்காக போலீசார் பதிவு செய்திருந்தனர். டெல்லி பாபு வழக்கை விசாரிக்கும்போது அதே காலகட்டத்தில் சுரேஷும் இறந்து போயிருந்ததால் அவரது செல்போன் எண்ணை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது அந்த செல்போன் அரக்கோணம் பகுதியில் செயல்பாட்டில் இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அரக்கோணம் சென்றனர். அங்கு ஓரிடத்தில் சுரேஷ் தனது நண்பர்கள் ஹரி கிருஷ்ணன், கிரிராஜன் ஆகியோருடன் தங்கியிருப்பது தெரிய வந்தது. ஏற்கெனவே இறந்து போனதாக கருதப்பட்ட சுரேஷ் உயிருடன் இருந்ததால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் அவரையும் அவருடைய நண்பர்களையும் சென்னைக்கு அழைத்து வந்து விசாரித்தனர். இந்த விசாரணையில்தான் காப்பீட்டு பணத்தை பெறுவதற்காக தன் நண்பர்களுடன் இணைந்து டெல்லி பாபுவை சுரேஷ் கொலை செய்தது தெரிய வந்தது. இந்த வழக்கை விசாரணை செய்த காவல்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது இந்த கொலையை சுரேஷ் எப்படி திட்டமிட்டு மேற்கொண்டார் என்பதை விவரித்தனர். உருவ ஒற்றுமை கொண்ட நபருக்கான தேடுதல் வேட்டை. சுரேஷின் நண்பர் ஹரி கிருஷ்ணன் அவருடன் சேர்ந்து காப்பீட்டுத் தொகைக்காக திட்டமிட்டார். இந்த விசாரணையில்தான் சுரேஷ் ஒரு கோடி ரூபாய் காப்பீட்டுப் பணத்திற்காக தனது நண்பர்களுடன் இணைந்து டெல்லி பாபுவை கொலை செய்தது தெரிய வந்தது. இந்த வழக்கை விசாரித்த காவல்துறை அதிகாரிகளிடம் பேசியபோது அவர்கள் சுரேஷ் எப்படி இதை திட்டமிட்டுச் செயல்படுத்தினார் என்பது குறித்து விசாரணையில் கிடைத்த தகவல்களை விவரித்தனர். ஜிம் மாஸ்டரான சுரேஷ் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தனியார் காப்பீட்டு நிறுவனத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு விபத்து காப்பீடு செய்திருந்தார். இந்நிலையில் அந்த பணத்தை குறுக்கு வழியில் பெறுவதற்காக சுரேஷ் தனது நண்பர்களான கீர்த்தி ராஜன், ஹரி கிருஷ்ணன் ஆகியோருடன் இணைந்து திட்டமிட்டதாக இந்த வழக்கின் விசாரணை அதிகாரி தெரிவித்தார்.
அந்த காப்பீட்டு பணத்தை பெறுவதற்காக சுரேஷை போலவே இருக்கும் ஒருவரை கொலை செய்துவிட்டு, சுரேஷ்தான் இறந்துவிட்டதாக சொன்னால் காப்பீட்டு பணம் கிடைக்கும் என அவர்கள் திட்டமிட்டனர். அந்த காப்பீட்டு பணத்தை பெறுவதற்காக சுரேஷை போலவே இருக்கும் ஒருவரை கொலை செய்துவிட்டு, சுரேஷ்தான் இறந்துவிட்டதாக சொன்னால் காப்பீட்டு பணம் கிடைக்கும் என அவர்கள் திட்டமிட்டனர். இதற்காக ஜிம் மாஸ்டர் சுரேஷ் போலவே தோற்றமளிக்கும் ஒருவரை அவர்கள் தேடினர். அப்போதுதான் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சுரேஷின் வீட்டில் வாடகைக்கு குடியிருந்த டெல்லி பாபுவின் நினைவு அவருக்கு வந்துள்ளது. அவர் எண்ணூரில் வசிக்கும் தகவல் தெரிய வரவே, அவரை தேடி கண்டுபிடித்தனர். காப்பீட்டு பணத்திற்காக நடந்த கொலை. சுரேஷ் அவரை தேடி கண்டுபிடித்து நண்பரான பிறகு, டெல்லி பாபுவை அழைத்துக் கொண்டு சுரேஷும் அவரது நண்பர்களும் புதுச்சேரி சென்றனர். அங்கிருந்து பிறகு முன்பே திட்டமிட்டிருந்த குடிசை வீட்டுக்கு அவரை அழைத்துக் கொண்டு அனைவரும் சென்றதாக விவரித்தார் விசாரணை அதிகாரி. அந்த குடிசையில் வைத்துதான் சுரேஷ் மற்றும் அவரது நண்பர்கள் டெல்லி பாபுவை கழுத்தை நெரித்துக் கொலை செய்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்ததாக காவல்துறை அதிகாரி குறிப்பிட்டார். இதற்குப் பிறகு உடலை எரித்துவிட்டு சுரேஷ் தலைமறைவானார். டெல்லி பாபுவின் உடலை காட்டி அவர் சுரேஷ் இறந்துவிட்டதாக செய்தி பரப்பப்பட்டது. இந்தச் சம்பவத்திற்குப் பிறகு சுரேஷ் தனது நண்பர்களின் மூலமாக தனியார் காப்பீட்டு நிறுவனத்தை அணுகி பணத்தை பெற முயன்றார். அப்போது சுரேஷின் மரணம் இந்திய தண்டனைச் சட்டத்தின் கீழ் தற்கொலை என பதிவு செய்யப்பட்டிருப்பதால் காப்பீட்டு பணத்தை தர முடியாது என காப்பீட்டு நிறுவனம் தெரிவித்துவிட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த அடுத்து என்ன செய்வதென்ற குழப்பத்தால் சுரேஷும் அவரது நண்பர்களும் அரக்கோணம் பகுதிக்குச் சென்று பதுங்கியிருந்தார்கள். அங்குதான் அவர்கள் போலீசாரிடம் பிடிபட்டனர் என்று கூறினார் காவல்துறையைச் சேர்ந்த இந்த வழக்கின் விசாரணை அதிகாரி.
மகன் உடல் எனத் தெரியாமல் அஞ்சலி செலுத்திய.